மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி.
மயிலாடுதுறை மாவட்ட நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக சீர்காழி கல்வி மாவட்டத்தில் உள்ள பதினொன்று பள்ளிகள் இணைந்து மாபெரும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று செப்டம்பர் முப்பது நடைபெற்றது. முன்னதாக சீர்காழி வட்டாட்சியர் கொடி அசைத்து துவங்கி வைத்த பேரணியானது சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கடைவீதி வழியாக பழைய பேருந்து நிலையத்தை அடைந்து நான்கு வீதிகளையும் சுற்றி வந்து பின்பு எல் எம் சி மேல்நிலைப் பள்ளியில் நிறைவு பெற்றது. இப்பேரணியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முதன்மை கல்வி அதிகாரி கார்த்திகேயன், மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி சாந்தி, சீர்காழி காவல்துறை ஆய்வாளர் கமல்ராஜ், முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் வில்லவன் கோதை முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக சீர்காழியின் தொழிலதிபர் பொறியாளர் மார்க்கோனி, பெஸ்ட் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் திரு ராஜ்கமல் மற்றும் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் நடராஜன் மற்றும் சாமு இ மேல்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் முரளிதரன், பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் முதல்வர் ராமலிங்கம், உடற்கல்வி ஆசிரியர் செல்லதுரை, முதுகலை ஆசிரியர் தாமஸ், முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை சிறப்பாக திட்டமிட்டு ஒருங்கிணைப்பு செய்த நாட்டு நலப்பணி திட்டத்தின் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய மாவட்ட தொடர்பு அலுவலர் விஜய் அமிர்தராஜ் ஏற்பாடு செய்திருந்தார். இறுதியாக இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் நாங்கூர் அரசு மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித் திட்டத்தின் திட்ட அலுவலர் சக்கரவர்த்தி நன்றியுரை கூறினார்.
தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அவருடைய ஆணைக்கிணங்க கடந்த இருபத்தாறாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சிறப்பு முகாம், அதாவது நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக சிறப்பு முகாம் ஆங்காங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் உள்ள நாட்டு நலப்பணி திட்டம் அமைவு இருக்கக்கூடிய பதினோரு பள்ளிகளிலிருந்து ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேலான மாணவர்கள் கலந்து கொண்ட மாபெரும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கடைவீதி வழியாக பழைய பேருந்து நிலையத்தை அடைந்து இறுதியில் எல்எம்சி மேல்நிலைப் பள்ளியில் நிறைவு செய்யப்பட்டது. இந்த பேரணியில் ஏகப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் மற்ற பிற நிறுவனங்களும் கலந்து கொண்டு சிறப்பாக ஆதரவு தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக துவக்கி வைப்பதற்கு நம்முடைய சீர்காழி கோட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த பேரணியை துவக்கி வைத்தார்கள். மேலும் பள்ளி கல்வித்துறை சார்பாக எங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களும் அடுத்தபடியாக மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்களும் கலந்து கொண்டார்கள். மேலும் முதன்மை கல்வி அலுவலருடைய நேர்முக உதவியாளர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு தலைமை வகித்தது மிக மிக சிறப்பாக வாய்ந்த ஒரு விஷயம். அதே போல் இந்த சீர்காழி கல்வி மாவட்டத்தில் சிறப்பாக பணி செய்யக்கூடிய பெஸ்ட் கல்வி நிறுவனத்தினுடைய தாளாளர் அன்புக்குரிய கமல் சார் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் சீர்காழி காவல் ஆய்வாளர் அவர்கள் கமல்ராஜ் அவர்களும் கலந்து கொண்டு இந்த பேரணியை துவக்கி வைப்பதிலே மிக சிறப்பாக உதவி செய்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே வெகு அற்புதமாக நம்முடைய ரோட்டரி சங்கம், சீர்காழியிலே ரொம்ப சிறப்பான பல செயல்பாடுகள் செய்யக்கூடிய ரோட்டரி சங்கமும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக எங்களோடு இணைந்து செய்தார்கள். இந்த நிகழ்ச்சியிலே ஏறக்குறைய பதினோரு பள்ளிகள், சீர்காழி கல்வி வட்டத்தில் உள்ள பதினோரு பள்ளிகள், முதலாவதாக நம்ம எஸ்எம்ஹெச் மேல்நிலைப்பள்ளி சீர்காழி, எல்எம்சி மேல்நிலைப்பள்ளி சீர்காழி, சியாமலா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சீர்காழி மற்றும் பெஸ்ட் மெட்ரிகுலேஷன் சீர்காழி, விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி சீர்காழி, அரசு மேல்நிலைப்பள்ளி நாங்கூர், அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி திருமுல்லைவாசல் மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி வைத்தீஸ்வரன் கோயில், அடுத்து கோதண்டாபுரத்திலே அமைந்திருக்கிற ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி, அடுத்தபடியாக ஆயங்குடி பள்ளத்திலே வெங்கடேசா மேல்நிலைப்பள்ளி, அடுத்து நம்முடைய சீனிவாசா மேல்நிலைப்பள்ளி மேலையூர். இந்த பதினோரு பள்ளிகளும் வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டார்கள். இதிலே நிறைய விழிப்புணர்வு பதாகைகளை மாணவர்கள் ஏந்தி சென்றது மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. அதனால் இந்த போராட்டத்தின் மூலம், இந்த விழிப்புணர்வு பேரணி மூலமாக மாணவர்களும் சமுதாய மக்களும் இதை பற்றி அந்த விழிப்புணர்வை பெற்றுக்கொண்டு சமூகத்திற்கு உகந்த நல்லவைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய உயர்ந்த நோக்கமாக இருக்கிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒத்துழைப்பு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மாவட்ட தொடர்பு அலுவலராக இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.